ராசி சக்கரத்துல 12வது ராசியா கடைசி ராசியா வரக்கூடியதாங்க இந்த மீன ராசி. ரெட்டை மீன்கள் தான் இந்த மீன ராசியோட சின்னமே. பல விஷயத்த ஆள் மனசுல பதுக்கி வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பள்ளத்தை தேடி இந்த வெள்ளம் பாயிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் மனசுல தேடி தேடி ஓடிட்டே இருக்கக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். சின்ன விஷயமா இருந்தா கூட தான் அனுபவத்துக்கு வந்தாதான் ஒத்துக்குவாங்க. குருவார் உங்களுக்கு ராசி இதுவாக இருக்கிறதால எதுவா இருந்தாலுங்க பொட்டல் அடிச்ச மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி இறக்க குணங்கிறது அதிகமா இருக்கும். நீர் ராசியா இருக்கிறதால இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. மற்றவங்களுக்கே ஒரு கஷ்டம் வந்தா கூட அது தனக்கே நேர்ந்த மாதிரி கலங்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தனக்காரகன் ராசியா வேற இருக்கிறதால பணங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. பணத்தை எப்படி உங்களால கொண்டு வர முடியும்? பேசி பேசியே பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்டவங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். உழைப்பால முன்னுக்கு வரக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். பணத்தை விட இவங்களுக்கு மனசு தாங்க பெருசு. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்பாங்க. யாராவது தன்னை அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு எள்ளளவுக்கு இவங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை குறைஞ்சா கூட அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில இவங்க யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டா அவங்கள வாழ்க்கை முழுவதுமே ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய பலமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா உடும்பு பிடி போட்டாவது அதை முடிச்சு காட்டுவாங்க, நச்சரிச்சாவது அந்த விஷயத்தை முடிச்சு காட்டுவாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிக்கிறது, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறதுக்கு இவங்க கிட்ட நிறைய பேர் வருவாங்க. இவங்க வாழ்க்கையில தான் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ரகசியங்கள் சொல்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க, ஆலோசனை கேட்க நிறைய பேர் வருவாங்க. ஆனா அவங்க தான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அது நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல பலன் தான். கற்பனை திறன் சிறப்பா இருக்குங்க. கற்பனை திறன் ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லதா இருந்தாலும் அதிகப்படியான கற்பனை உங்க மனசுல குழப்பத்தை தான் கொடுக்கும். அதை நீங்க தவிர்த்துட்டா போதும், உங்க வாழ்க்கையில எப்பயுமே நல்ல பலனுங்க. யாராவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வஞ்சனையே இல்லாம பாராட்டக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். பயணங்கள் செய்ய உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குங்க. அதே மாதிரி நிறைய நேரங்களில் நல்ல மனுஷங்களா தான் இருப்பாங்க. பலருமே இவங்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் பிழைக்க தெரியாத மனுஷங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. ஆனா மனசு ஒரு நிலையில இருக்காது, அடிக்கடி குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு பலவீனமே. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? மீன்கள் மாதிரி கண்களுக்கு சொந்தக்காரங்க, கண்களாலேயே எல்லாரையும் கவர்ந்துருவாங்கன்னு சொல்லலாங்க. பண விஷயத்துல நீங்க எப்பயுமே எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஏன்னா நீங்க யார்ட்டையாவது காசு கொடுத்துட்டீங்கன்னா ஏமாறக்கூடிய சூழ்நிலை தான். ஏற்கனவே இந்த காலகட்டங்களும் நிறைய பாதிப்பை மீனராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு நிலை போல ஒரு நிலை இல்லை. குடும்பத்துல கூட ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால ஒரு நிம்மதியே இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. ஆனா வாழ்க்கை துணையோட ஆதரவு சிறப்பா இருக்குது. என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் சரிங்க, மீனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையோட அன்பு ஒரு ஆதரவுங்கிறது நேரம் உண்டு. உங்களுக்கு மிகப்பெரிய பலமே உங்க வாழ்க்கை துணை தான். அதனால இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக தான் இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நிறைய மான பங்குங்கிறது படுத்திருப்பாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. அந்த நிலைமை நீங்குதுங்க. இனி யாராவது உங்களை எதை சொன்னா கூட அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள நல்ல மாற்றம் தான். என்ன ஒண்ணு எடுத்தெடுப்புல எல்லாம் நடக்காது, கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும், கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். ஆனா எதுலையுமே ஒரு ஆழமா இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குது. நீங்க புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. கூடவே உங்க ஊரு உங்க பேரும் நீங்க சொல்லிட்டு போனாலும் நல்லதுதான். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாதத்துல தொடக்கத்திலிருந்தே, இந்த ஐப்பசி மாச தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறார். அவருடைய பார்வை உங்க ராசியில பதிகிறதால ஒரு மன நிறைவு கொண்டு வர முடியுங்க. நிறைய பேருக்கு பிரச்சனையே இந்த கடன் சும்மா தான். வாங்கின பக்கம் கடனை வாங்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க. அதுவுமே சொந்த வந்த வகையில கடனை பட்டுட்டு இந்த நேரம் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நிறைய பாதிப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது. குடும்பத்திலுமே உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலை, அதனாலேயே நிம்மதிங்கிறது போச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரு இனிமை தரக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுதுங்க. இந்த நேரம் கடன் சும்மா குறையும். குரு பகவான் இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு அற்புதமான நேரம். நீங்க எதை தொட்டாலும் தொடங்கும். தொழில நல்ல லாபத்தை கொண்டு வர முடியும். ஒரு வங்கியில பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க ஏற்படுத்துறீங்கன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்யணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி செஞ்சிருப்பீங்க. ஆனா அது நிறைய பாதிப்பு தான் கொடுத்துருக்கும். ஏற்றும் பேச்சும் ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல அது கை கொடுக்குங்க. பாதியில நின்ன பல விஷயம் இந்த நேரம் மறுபடியும் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. பணம் வந்தா மறு நிமிஷமே செலவாகுதேன்னு கவலைப்பட்டீங்களா, அந்த நிலைமை மாறும். ஆனா எது எடுத்தாலும் இந்த நேரம் சாதாரணமா எல்லாருக்கும் முடியிற விஷயம் கூட உங்களுக்கு அலைச்சலை கொடுத்து தான் முடியும். ஆதாயம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தை பார்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் வேலை சும்மா ஒரு பக்கம், குடும்பத்துல பிரச்சனை ஒரு பக்கம், நாளுக்கு நாள் கவலை அதிகமா இருந்திருக்கும். கொள்கை பிடிப்போட உங்களால வேலை செஞ்சிருக்க முடியாது. அதுல ஒரு தளர்ச்சி உண்டாக போகுது. குடும்பத்துல பிரச்சனைங்கிறது குறையக்கூடிய நேரம். படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு வேற நல்ல இடத்துல ஒரு திருப்தியான வேலை கிடைக்கும். வாகன வழியில கொஞ்சம் செலவு இந்த நேரம் காத்திருக்குதுங்க. வாகன வழியில செலவு செஞ்சுக்கிறது நல்லதுதான். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வார காலகட்டங்களிலிருந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை, இந்த வாரத்தை விட்டுட்டு வரக்கூடிய வாரத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு அஷ்டமத்துல சஞ்சாரம் செஞ்ச செவ்வாய் பகவான் குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எல்லா விதமான நன்மை ஏற்படுத்தி தருவாங்க. பெத்தவங்க வழியில சிறப்பா இருக்குதுங்க. பேச்சாலேயே பல விஷயம் சாதிக்க போறீங்க. அதனால எங்க போனாலும் பேச்சுல இனிமை கூட்டிக்குங்க. விலகி போனவங்க தேடி வருவாங்க. இந்த சொந்த பந்த வகையில, இந்த அண்ணன் உறவு முறையில, இந்த சகோதரி உறவு முறையில எல்லாமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். நிறைய பேர் பேசிக்காமலே இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்க எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்கின கடனை ஒரு பக்கம் கொடுத்து ஒரு கட்டி முடிச்சு சந்தோஷம் ஏற்படும். ஆரோக்கிய வகையிலும் சிறப்பா இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. பாக பிரிவினை எடுத்துக்கிட்டாலும் இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியா முடியும்.
அதே மாதிரி புத ஆதித்ய யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. இதுக்கு முன்னாடி இல்லாமல் நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று இருந்துச்சுல்ல, அது மாறும். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு மாறும். நிறைய பேருக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல்ல சம்மந்தமே இல்லாமல் பாதிப்பு, சம்மந்தமே இல்லாமல் வைத்திய செலவு எல்லாமே செஞ்சிருப்பீங்க, அது நீங்குது. வியாபாரம் தொழில் நல்ல மாற்றம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதங்க. மாணவர்களுக்கும் அற்புதமாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் தேவை என்னவோ அது நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பண தேவை இருந்தால் கூட அது நீங்கி வரக்கூடிய நேரம். மீன ராசிக்கு ராசி அதிபதி உச்சமாகி இருக்கிறது இந்த நேரம் யோகம்தான். அதனால பயப்பட வேண்டாம். ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும். சனி வக்கரகதியில் இருந்தா கூட உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரக அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. கூடவே தெய்வ பலம் நிறைஞ்சிருக்குது. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இந்த காலகட்டங்களில் நீங்க உங்களுக்கு இந்த நேரம் அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். வீடு மனை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் வாங்கக்கூடிய யோகம் தான். முயற்சி செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த நேரம் அதுல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம் கொஞ்சம் இந்த நேரம் கிடைக்கும். எங்கே போனாலும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம்தான். நீங்கள் பட்ட அவமானத்தை இந்த நேரம் அதை நீக்க போறீங்க. வருமானம் சிறப்பாக கொண்டு வர முடியும். குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்குது. சொந்த பந்த வகையில சிறப்பாக இருக்குது. குடும்பங்க இதுக்கு மேலே தாங்க குடும்பமாகவே ஆக போகுது. அதாவது தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி குடும்பமாக நீங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன சொல்றது நான் என்ன பண்ணுறங்கிற மாதிரி தான் குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை. கணவன் மனைவி ரெண்டு பேருமே நிறைய விஷயங்கள் சேர்ந்து எடுக்க போறீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமைய போகுது. குழந்தைகளுக்காக நீங்கள் எதை செஞ்சாலும், குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக எதை செஞ்சாலும் அது சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். பெரும்பாலும் பெண் பிள்ளைகள் வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சுப சடங்குங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது மீன ராசி பெண்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் கூட அது சரியாகும். திருமணத்துக்கு வரன் தேடி வரும். திருமணத்திலிருந்து தடை நீங்கும். கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பார்க்குற இடமெல்லாமே வெளிச்சம்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் வேலையில பிரச்சனை இருந்தால் அது நீங்குது. சொந்த இடத்துல பிரச்சனை இருந்தால் நீங்குது. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் நீங்குது. சூரியன் நீச்சப்பங்க ராஜயோகம் பெறதால வேலை வாய்ப்புலையும் நல்ல மாற்றம் தான். கடனை அடைக்க வாய்ப்பு கிடைக்குங்க. எதிரி தொல்லை விலகுங்க. குழந்தைகளால நிம்மதி, குடும்பத்துல நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம் தான். பண வரவை கொண்டு வர முடியும். தாய் தந்தை வழியிலும் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தெடுப்புல எல்லாம் நடக்காது. கொஞ்சம் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நல்ல மாற்றம் தான். முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலனை மீனராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, இந்த காலகட்டம் ராசிநாதன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது. ராசியை பார்க்கறது இத்தனை நாளைக்குமே எந்த விஷயம் இல்லாமல் தடை இருந்ததோ அது நீங்கும். நெருக்கடி நீங்கும். எதிர்பார்க்கிற முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலையில சிறப்பாக இருக்குதுங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள் எல்லாருக்குமே இது வரைக்கும் எதுவுமே முடியலையே நினைச்சு கவலைப்பட்டதை விட இது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்குற முயற்சி சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த வேலையும் நல்லபடியாக நடக்கும்.
நீங்க இந்த காலகட்டங்களில் நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவங்கன்னு நம்பி ஏமாந்தது போதுங்க. மற்றவங்க பேச்சை கேட்க வேண்டாம். இந்த நேரம் தப்பான சேர்க்கை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எல்லாருக்கிட்டையுமே விலகி இருக்க பாருங்க. எதிர்பாலின வகையில் இன்னும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சோதனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். வேலையில பிரச்சனை இல்லை, தொழில தடை இல்லை, வியாபாரத்துலேயும் நல்ல நேரம் தான். வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்குதுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் இந்த மருந்து மாத்திரைக்காகவே காசு செலவாகுதேன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த நிலைமை இல்லை. மாற்று மருத்துவம் செய்வீங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். நீங்க சிவ வழிபாட்டை செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு புதுசா முயற்சி செய்றீங்க, அதுக்கு கடன் உதவி கேட்டிருக்கிறீங்கன்னா நடக்கும், கிடைக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. இது வரைக்குமே எதிர்பாலின வகையில நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். எதுலையுமே வேலையில கவனம் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். அது எல்லாமே மாறுது. ஆனாலுமே கொஞ்சம் எதிர்பாலின வகையில எச்சரிக்கையாகவே இருந்துக்குங்க. மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மனசை தடுமாற விடாதீங்க, தப்பான செயல்களை ஈடுபட விடாதீங்க. தொடர்ந்து நீங்க கவனமா இருந்துட்டு வந்தா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்களை சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா கிரக அமைப்புங்கிறது உங்களை தடுமாற வைக்கும். முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. மனசை ஒருநிலைப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. சொந்த பந்த வகையில சிறப்பு தான். மனசுல நிம்மதி உண்டாகும். தந்தை வழி ஒரு வகையில சிறப்பா இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனசாபம் தான், அதை பெருசுப்படுத்தாம விட்டுட்டாலே சிறப்பா இருக்குது. நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.